<laughs> இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள்ல, தாய்மார்கள்ல, மற்றும் மேலே வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் ரசிக பெருமக்களே, பொதுவாக சொன்னாங்க இந்த மாதிரி திறமை திருவிழா, அதுக்கு நீங்கள் வரணும் சார் அப்படி சார். இல்லை சார், நம்மளுக்கு பட வேலைகள்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இல்லை சார், நீங்கள் வரணும், நிறைய திறமையாளர்கள் இங்கே இருக்கிறாங்க, அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாரு செட்டிங்க வேக வேக ஒத்தல் அடிக்க தில் இருந்தா மொத்தமா கையை தட்டுக்கவ. ஓகே, நான் தானே பேசுறேன், நீ ஏன் தண்ணி குடிக்கிற? சரி, ஓகே. அடுத்தது இப்போ பிக் பாஸ்ல ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஓகேவா? அவரோட வாய்ஸ்ல பேச. அவரோட வாய்ஸ் நீங்க ஏன்னா அவ்வளோ சிரிக்கிறீங்க? என்ஜாய் பண்றீங்களா? சரி, ஓகே.